நவம்பர் 26 சட்ட எரிப்பு நாள் என்பதற்கான விளக்கத்தை அன்பிற்குரிய அண்ணன் வந்தியத்தேவன் மிக அழகாக வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு உரையை ஆற்றினார். தந்தை பெரியார் அவர்கள் சாமிமலையில் நடந்த பொதுக்கூட்டம், பிறகு தஞ்சாவூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் 1952 தொடர்ந்து முன்வைக்கப்பட்டதை 1957 நவம்பர் 26ஆம் நாள் சட்டத்தை எரிக்கப் போகிறோம் என்று சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளில் அதை எரிப்போம் என்று அறிவித்து எரித்தார். சோழபுரம் புதுத்தெரு பகுதியைச் சேர்ந்த மறைந்த பெரியவர் ஐயா முருகேசன், நான் அவருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தவர். விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர் கொடுக்க தம்பி தைசேகர் கூட அந்த ஊரை சேர்ந்தவர் தான்.